நீ அடிக்கடி கேப்பியே, ஞாபகம் இருக்கா? அந்த வீடுதான்ப்பா எங்க அண்ணனும் நானும் பிறந்து வளர்ந்த வீடு. இருண்டு கிடக்குற அந்த வீட்டுல உன் கையாலதாம்மா விளக்கேத்தி வைக்க முடியும்னு எங்க அண்ணன் கனவுல வந்து அடிக்கடி சொல்ற மாதிரியே இருக்கும். என் ஆசையும் அதுதான். ஆனா அது நிறைவேற்றி வைக்கிறது உன் கையில தான்ப்பா இருக்கு.
நீ என்னம்மா சொல்ற?
எங்க அண்ணனோட ஒரே பொண்ண அவங்க தாய் மாமா மெட்ராஸ் தூக்கிட்டு போயிட்டான். நீ மெட்ராஸ்க்கு போய் அந்த பொண்ணை கண்டுபிடிக்கணும். நீ அவன் மனசுல இடம் பிடிக்கணும். அவளை நீ கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஐயோ, இவ்வளவு நல்ல விஷயத்தை என்கிட்ட சொல்லாம மறைச்சே வச்சிட்டியாமா? பிஎஸ்சி அக்ரி முடிச்ச கையோட சொல்லியிருந்தேன்னா இங்க உழுதுகிட்டு தெரியாம மெட்ராஸுக்கு அந்த பொண்ணை தேடி போய் கண்டுபிடிச்சு மனசுல இடம் பிடிச்சு கல்யாணம் பண்ணி கூட்டியாந்து ஏத்திருப்பேனே குடும்ப விளக்க.
அதுலதான்ப்பா ஒரு சிக்கல் இருக்கு.
என்னம்மா சிக்கல்?
ஏதோ நான் விட்ட சாபந்தான் அந்த விபத்துக்கு காரணம்னு நினைச்சு பார்வதியோட பையனுக்கு மட்டும் தான் பொண்ணை கொடுக்க கூடாதுன்னு என் கண்ணு சத்தியமாயிட்டு செத்து போயிட்டாங்களா. அதனால நீ பார்வதியோட பையங்கிற உண்மையை யாருக்கிட்டையும் சொல்லாத.
பொய் சொல்ல சொல்றியா?
ஒரு நல்ல காரியத்துக்காக 1000 பொய்ய சொல்லலாம்ப்பா.
சின்ன வயசுல இருந்து பொய் சொல்லாதே பொய் சொல்லாதேன்னு அடிச்சு உதச்சு வளர்த்துட்டு அக்ரி முடிச்சதும் 1000 பொய் சொல்லுன்னா எங்க போவேன்? 1000 பொய்ய தேடி. ஆமா, பொண்ணு அத்தனை பொய்ய தாங்குமா? பொண்ணு எப்படி?
பொண்ணு இரு வர.
யாருங்க வீட்டுல? பார்வதிம்மா?
ஏய், நீ எங்க வந்த?
ஒண்ணு இல்ல தம்பி, குனியமுத்தூர்ல இன்னொரு 3 பொண்ணு இருக்கு.
குனிய முத்துரா நிமிர முடியாம செஞ்சிருவேன். மரியாதையா வெளியே போயா. நாயை தாண்டி எப்படி வந்த நீ?
நாய் எங்காவது வெளியே ஒதுங்கி இருக்கும் தம்பி.
கரெக்ட், எனக்கு ஜோடி சேர்ந்துருச்சு, நீ அதுக்கு ஜோடி சேரு போ.
மணி தம்பி, மணி தம்பி.
வேலா, இந்தப்பா போட்டோ.
என்னம்மா இது சட்டியோட நிக்குது?
நெஞ்சில் ஒரு மச்சம் கூட இருக்கு. 3 வயசு குழந்தையில எடுத்த போட்டோ.
அந்த மச்சத்தை இப்ப கண்டுபிடிக்க சொல்றியா? பின்னாடி அட்ரஸ் கூட எழுதல, எப்படிமா கண்டுபிடிக்கிறது இத?
அங்கதான் உன் திறமைய காட்டணும்.
என் திறமைக்கு இப்படி ஒரு சவாலா?